அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமானதாகவும் சாதகமற்ற சூழலையும் ஏற்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக சரியான முடிவெடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களிடம் கிடைக்கப் போகிறது. சற்று சிரமங்கள் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பலரால் உருவாக்கப்பட்டாலும் சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டிருந்தாலும் அவை அனைத்திலும் இருந்து வெளிவரக்கூடிய வகையில் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகமாக சூரியன் மற்றும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன அடுத்த 2 வாரங்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு முழுமையாகவும் சனி பகவானும் அவருடன் இணைந்து வலம் வருகிறார். இந்த கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது சற்று நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு தொழில் ஸ்தானத்திலும் சுக்கிரன் அவருடன் இணைந்திருக்கிறார். மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் உறுதியாகவே கேது விரயத்தில் இருக்கக்கூடிய வேளையில் ஜென்மத்திற்குள் செவ்வாய் நுழைந்திருக்கிறார். இந்த அமைப்பு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் நடுநிலையான பலனை கொடுக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமான சூழலையும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை அதிகமாக கன்னிராசிக்காரர்கள் சந்தித்தாலும் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம்தான் இருக்கிறது. இதை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை அறிந்து சிறிது சிறிதாக செயல்படுத்தும் போது நிறைந்த வெற்றியை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் அடுத்த 2 வாரங்களில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது ஆகஸ்ட் 1 முதல். ஏனென்றால் இந்த வேளையில் உதாரணமாக நாம் பார்க்கும்போது ஒரு 2 தீவுகள் இருக்கின்றன. அந்த 2 தீவுகளில் ஒரு தீவில் மனிதர்கள் வசிக்கின்றனர், மற்றொரு தீவில் முழுக்க முழுக்க விலங்குகள் தான் இருக்கின்றன. இப்படி இருக்கும்போது மனிதர்கள் வசிக்கக்கூடிய அந்த தீவில் ஒரு விசித்திர பழக்கம் ஒன்று உள்ளது. அது என்னவென்றால் அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னர் 7 ஆண்டுகள் மட்டும்தான் ஆட்சி செய்ய முடியும். அதற்கு பிறகு அவர் அங்கிருந்து சென்று இந்த விலங்குகள் வசிக்கக்கூடிய தீவில்தான் வாழ வேண்டும் என்பதுதான் அந்த நாட்டின் சட்டமாக இருக்கிறது. இதை தவிர மற்ற எந்த சட்டத்தை வேண்டுமானாலும் திருத்திக் கொள்ளலாம் என்றும் சட்டமானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த நாட்டிற்கு அரசராக பொறுப்பேற்க யாரும் முன் வருவதில்லை. ஏனென்றால் 7 ஆண்டுகள் முடிந்ததற்கு பிறகு அந்த விலங்குகள் வாழக்கூடிய தீவிற்கு சென்றால் அந்த விலங்குகளால் அங்கு அவர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளே கிடைக்காது. எனவே அவருடைய வாழ்க்கை அங்கேயே முடிந்துவிடும். இதன் காரணமாகவே அந்த தீவிற்கு யாரும் அரசராக பொறுப்பேற்காமலே இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது அந்த தீவில் ஒரு நபர் மட்டும் நான் அரசராக பொறுப்பேற்கிறேன் என்று வருகிறாருங்க. அவரை பார்த்தவுடன் அனைவரும் வியப்பில் ஆழ்கின்றனர். ஏனென்றால் 7 வருடம் இவன் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு அதற்கு பிறகு அங்கு சென்று தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளப் போகிறான் என்று நினைக்கிறார்கள். இப்படி நினைப்பது மட்டுமல்லாது அவருக்கு அரசராக பதவியேற்ற பொறுப்பை கொடுக்கிறார்கள். அவர் அரசராக பதவியேற்று 7 ஆண்டுகள் நிறைவடைகிறது. 7 ஆண்டுகள் நிறைவடைந்ததற்கு பிறகு அந்த தீவிற்கு செல்வதற்காக படகு ஒன்று வருகிறது. இந்த படகில் ஏறும்போது மக்கள் அனைவரும் இவர் எப்படி கத்தி கதறுகிறார் என்று பார்ப்பதற்காக குழும்பியிருக்கிறார்கள். ஆனால் இவர் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் செல்கிறார். அதை பார்த்தவுடன் அனைவருக்கும் ஆச்சரியம். என்ன நடந்தது என்று கேட்க அந்த நபர் அப்போது சொல்கிறார், நான் அரசராக பதவியேற்று சிறிது சிறிதாக அங்கு நான் அரசராக மாறக்கூடிய அளவிற்கு கட்டமைப்பை உருவாக்கினேன் என்று சொல்கிறாருங்க. ஏனென்றால் முதல் 2 வருடங்களில் அங்கு இருக்கக்கூடிய விலங்குகளை பிடிப்பதற்காக போர் வீரர்களை அனுப்பி சிறைபிடிக்க வைத்தேன். அதற்கு பிறகு ஒரு ஆண்டுகள் முழுவதும் பயன்படுத்தி அங்கு மிகப்பெரிய அளவில் விலங்குகள் சரணாலயம் அமைத்து அந்த விலங்குகள் அனைத்தையும் பாதுகாப்பாக அந்த சரணாலயத்திற்குள்ளே இருக்கும்படி கட்டமைப்பை உருவாக்கினேன். அதற்கு பிறகு 2 ஆண்டுகளில் அங்கு விவசாயம் செழிக்கக்கூடிய வகையில் நீர்நிலைகளையும் மண் வளத்தையும் பெருக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பாக நன்கு திட்டமிட்டு பல பூர்வ குடிகளை அங்கு அமர்த்தினேன். அதற்கு பிறகு கடைசி 2 ஆண்டுகளில் மிக பெரிய அளவில் மக்கள் வசிக்கக்கூடிய அளவிற்கு கட்டிடங்களை கட்டியும் வாழ்வமைப்பை உருவாக்கக்கூடிய அளவிற்கு வளங்களை உருவாக்கினேன். தற்போது 7 வருடம் இங்கு நிறைவடைந்தது. இங்கு அரசராக இருந்தது மட்டுமல்லாது அந்த தீவிற்கு சென்று அங்கும் அரசராக இருக்க போகிறேன். உலகம் முழுவதும் இருந்து விலங்குகள் சரணாலயத்தை பார்ப்பதற்காக சுற்றுலா பயணிகள் வருவார்கள். அதன் மூலமும் வருவாய் கிடைக்கும். எனவே மிக பெரிய அளவில் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக அரசராக இருக்க போகிறேன் என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் கன்னிராசிக்காரர்களாகிய நம்மளுடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் சிரமம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த சிரமங்களிலிருந்து எதிர்காலத்தை மிகவும் ஒளிமயமானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்த வேண்டும், எதை எப்படி செயல்படுத்தால் வெற்றி கிடைக்கும் என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு நுணுக்கமாக செயல்பட்டால் உறுதியாகவே தற்போது சில சிரமங்கள் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் நாம் அனுபவித்தாலும் மற்றவர்களால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் ஏமாற்றப்பட்டிருந்தாலும் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சூழலும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் இரு வாரங்களிலும் துவக்கத்திலிருந்தே நிறைந்த தனலாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் வலுவாக வலம் வருவதோடு புத ஆதித்ய யோகம், குரு சுக்கிர யோகம் கிடைப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல திட்டங்களை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக உறுதி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சாதகமற்ற சூழலில் விரயத்தில் மிகவும் வலுவாக கேதுவும் ஜென்மத்தில் செவ்வாயும் அமர்ந்திருந்தாலும் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். ஜென்மத்தில் செவ்வாயும் விரயத்தில் கேதுவும் இருப்பதால் எதிர்பாராத விரய செலவுகள் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு அலைச்சலும் சிரமமும் இந்த வேளையில் அதிகரிக்கலாம். ஆனால் அப்படி பல சிரமங்கள் வந்தாலும் கூட சனி, குரு போன்ற கிரகநிலைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருப்பதால் அவை அனைத்தையும் திறன்படவும் நேர்த்தியாகவும் கையாளுவதால் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் கிடைக்கிறது. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் நீங்கள் நம்பிய நபரே ஏமாற்றிய நிலையில் சந்தித்து வரக்கூடிய இந்த வேளையில் அவற்றிற்கான நல்ல ஒரு மாறுதல் நிச்சயம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த நல்ல பல திட்டங்களையும் காரியங்களையும் இந்த தருணத்தில் நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல வழிகள் உறுதியாகவே கிடைக்கும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த விதமான பணியாக இருந்தாலும் அதை நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பண பற்றாக்குறைகள் கட்டுக்குள் வருவதோடு கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விளக்குவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் உறுதியாக தகர்த்தெறியப்படும். அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்களை சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.